விஜய் தான் காரணம்.
விஜய் எங்க காரணம்?
விஜய் இதை பார்க்க தானே வந்தோம் நாங்க, அதனால தானே செத்து போனோம் எல்லாரும்.
இ- அவர் விஜய் படிச்சு படிச்சு சொன்னாருல்ல, இந்த மாதிரி வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, எல்லாரும் வராதீங்க சொன்னாங்களே.
டயத்துக்கு வரணுமா இல்லையா விஜய்?
வி- அவர் அவர் ஏதாச்சும் ஆகி வீட்டுல இருப்பாரு.
ம்
அவர் நைட்டு வருவாரு இல்ல காலையில வருவாரு, அவர் இஷ்டம்.
ஆ
அவர் இஷ்டத்துக்கு எப்ப வேணாலும் வருவாரு.
சரி.
நீங்க நீங்க எதுக்கு அது அதை பேசணும்?
இப்போ விஜய் பார்க்க வந்தாலும் பாவம் சின்ன குழந்தை எல்லாமே செத்து போச்சுல.
அதே மாதிரிதான் நான் சொல்றேன், நீங்க எதுக்கு வந்தீங்க? அவர் தான் படிச்சு படிச்சு சொன்னார்ல, இந்த மாதிரி வயசானவங்களா வராதீங்க, ஒரு வயசு குழந்தைங்களா வராதீங்கன்னு சொன்னார்ல, படிச்சு படிச்சு சொன்னார்ல.
என்ன சொன்னாரு? ஆமா
அப்ப நீங்க எதுக்கு கேட்காம வந்தீங்க? அதுதான் பிரச்சனை.
சரி, வந்துட்டாங்கல்ல, வந்தவங்களுக்கு கட்சியிலேருந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி தண்ணி பாட்டில் அதெல்லாம் கொடுத்துருக்கலாம். லேட்டாக வந்தப்போ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிருக்கலாம். அது ஏன் சொல்லலை?
அதான் போலீஸ் இருக்காங்களே, போலீஸோட பாதுகாப்பு.
ஆ போலீஸ் பாதுகாத்துச்சா இல்லையா?
அவர் எங்க அவங்க பாதுகாப்புனா எங்க ஒரு பொறுப்பு இல்ல.
ஆ
அ- அவங்க வந்து விஜய்க்காக இருக்காங்க. இப்போ ஒரு ஒருத்தவங்க செருப்பு எடுத்து எறிகிறாங்க, அவங்க எல்லாரும் வந்து கீழே இருக்காங்க, மேல யாருமே இல்ல.
ஆ
விஜய்க்கு பாக்குறதுக்கு விஜய் இப்படி நிக்கும் போதும் விஜய் நானும் நிக்கிறாங்க வச்சுக்கோங்க, இங்க யாருமே இல்ல. இப்போ ஒருத்தவங்க செருப்பு எடுத்து எறிகிறாங்க, அ- அப்ப அது யாரு பாக்குவா?
ம்
அவர் பின்னாடி திரும்பி நிக்கிறாரு, அவரை பார்க்க முடியல. அப்ப எப்படி அந்த செருப்பாடு அவ- அவர் வந்து அவர் மேலேயே விட முடியல. அதே நேரம் ரெண்டு பேர் இருந்தாங்க, கீழே போலீஸ் இருந்தாங்க. அது ஒரு போலீஸோட பாதுகாப்பு.
ம் இப்போ போலீஸ் மேலே தப்பா?
அவ போலீஸ் மேல தப்பு, போலீஸ் மேலேயே உங்க மேலேயே தப்பு.
விஜய் மேலே தப்பு இல்லை.
அவர் சொன்னார்ல, நீங்க சொன்ன அவர் சொன்னாலும் நீங்க வ- வர்றீங்களே, அது உங்களோட பாதுகாப்புச்சா?
ம் ம் இப்போ விஜய் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொன்னார், நம்ம தான் கேட்கலையா?
ஆமா, நீங்க தான் கேட்கல.
ம்.